Hi friends, welcome back to our channel BookFlix Tamil. இன்னைக்கு நம்ம ஒரு புத்தகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். என்னடா மறுபடியும் வந்துட்டு dupatta podunga thozhi புத்தகத்தையே எடுத்துட்டு வந்திருக்கேன்னு பாக்குறீங்களா? இதோட செகண்ட் பார்ட்டான பெட்ரோமாக்ஸ் லைட்டேதான் வேணும் அப்படிங்கிற புக்கை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். GeethaElangovan அவங்க தான் எழுதியிருக்காங்க. இது வந்து 150 ரூபா. ஹெர்ஸ்டோரிஸ்ல பதிப்பகத்துல இதை வெளியிட்டிருக்காங்க. இதுல மொத்தம் 20 கட்டுரைகள் இருக்கு. 104 பக்கம் இருக்கு. 20 கட்டுரைகள் சொன்னேன் இல்லையா, 13 கட்டுரைகள் வந்துட்டு அவள் விகடன் இதழ்ல கற்பிதங்கள் களையப்படும் அப்படிங்கிற தலைப்புல தொடரா வெளிவந்ததுதான். அது இல்லாம மீதி இருந்தது எல்லாமே வந்துட்டு ஹெர்ஸ்டோரிஸ் இணையதளத்துல இருந்து மொத்தமா தொகுத்து இந்த புக்கா வெளியிட்டிருக்காங்க. dupatta podunga thozhi புத்தகம் எப்படின்னா, அவங்க பெண்கள் எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இது அன்றாட வாழ்க்கையில பெண்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருக்கு அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்க மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கட்டுரையோட ஆரம்பத்திலயும் வந்துட்டு எழுத்தாளர் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல அவங்கள சுத்தி இருக்க பெண்கள் வந்து எப்படிலாம் ஒரு பிரச்சனைய வந்து இவங்க கிட்ட சொல்றாங்க, அதை பிரச்சனையா மட்டும் பார்க்காம அதுல வந்துட்டு அவங்க எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கறதையும் அவங்க யோசிச்சு அது ஒரு கட்டுரையா நமக்கு கொடுத்திருக்காங்க. எல்லா பெண்களும் வந்து பாரு நமக்காகவே எழுதுன மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கிற மாதிரி dupatta podunga thozhi புக்லயும் இருந்தது. அதே மாதிரிதான் இந்த புத்தகத்திலயும் நானே பர்சனலா யோசிச்சேன். 2-3 விஷயங்கள் வந்து என்னோட லைஃபோட இது ஒத்து போகுதே அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு பார்த்தேன். அது மாதிரி இதுல 20 கட்டுரைகளுமே பெஸ்ட் அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இருக்கு. எனக்கு பர்சனலா பிடிச்சிருந்த கட்டுரைகளோட அறிமுகத்தை இன்னைக்கு பாத்திரலாம். நான் நல்ல அம்மாவா அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லா அம்மாக்களுக்குமே இருக்கும். இப்ப நம்ம எடுத்துக்குவோம், நம்ம எப்படி நினைப்போம், நம்ம அம்மா இருக்காங்க அப்படின்னா நம்ம காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் நம்ம அம்மா எல்லாமே நமக்கு செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எல்லா வகையிலுமே வந்து நம்ம கூட அம்மா இருக்கணும்னு நினைக்கிறது ஓகே தான். ஆனா எல்லாமே அவங்கதான் செய்யணும், அவங்கதான் முன்னாடி நின்று எல்லாமே பண்ணணும், அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு அப்படிங்கறத யோசிக்காம நமக்காகவே அவங்க கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிச்சிருப்போம். பொண்ணோட பர்த்டே பார்ட்டிக்கு அம்மா இருக்க முடியல அப்படின்னா அம்மா வந்து ஒரு நல்ல அம்மா கிடையாது அப்படிங்கிற மாதிரி குழந்தைங்களே சொல்லுவாங்க. உடனே அம்மாக்கு என்ன தோணும், நம்ம நல்ல அம்மாவா நடந்துக்கலையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும். அததான் வந்து இதுல சொல்லியிருக்காங்க. அம்மாங்கிறது ஒரு பொறுப்பு மட்டும்தான், அம்மானா எல்லாமே செய்யணும். குழந்தைங்களை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அதோட அவங்களோட வேலை முடிஞ்சிருது இல்ல. கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் பொண்ணா இருந்தாலும் அவங்களுக்கு பையனா இருந்தாலும் அவங்களுக்கு பிறக்க கூடிய குழந்தைங்களை பார்த்துட்டு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற பொறுப்பு முதற்கொண்டு அம்மாவுக்கு தான் இருக்கு. அதுல இருந்து அவங்க கொஞ்சம் தவறுனா கூட அவங்க வந்து ஒரு நல்ல அம்மா இல்ல அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து அவங்களுக்கு கொடுத்துறோம். ஒரு நல்ல அம்மா இல்ல அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு மனதளவுல நம்ம பாதிக்கப்படுத்துறோம். அந்த மாதிரி நம்ம யாரும் நினைக்காம அம்மா அப்படிங்கிறது ஒரு பொறுப்பு மட்டும்தான். அவங்களோட பொறுப்பு நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது. நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வேலைகளை நம்ம பாத்துக்கிற அளவுக்காவது நம்ம தயாராகணும். அதுவும் இல்லாம அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த கட்டுரையில சொல்லியிருப்பாங்க. அடுத்த கட்டுரை வந்து இவள் இப்படிதான் என்று தீர்மானிக்காதீர்கள். நம்ம நார்மலா போன் பேசணும் அப்படின்னாலுமே உடனே என்ன சொல்லுவாங்க, இவ அப்படிதான் எப்ப பார்த்தாலும் போன் பேசிட்டே இருப்பா அந்த மாதிரி சொல்லுவாங்க. இல்ல யார்கிட்டதான் போன் பேசுறான்னு தெரியல அப்படிம்பாங்க. போன் பேசிட்டு இருந்தா உடனே பாய் ஃப்ரெண்டு கிட்டதான் பேசுவா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி போன் பேசினாலே அது வந்து ஒரு தப்பு. அதுவும் பெண்கள் போன் பேசினாலே அவங்க தப்பா தான் பேசுவாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி கூட ஓகே அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுவும் கல்யாணத்துக்கு அப்புறம் எடுத்துட்டோம் அப்படின்னா போன் பேசினா யார் பேசினாங்க அப்படிங்கறத நம்ம தெளிவுபடுத்த வேண்டியதா இருக்கும். இதே வேலைக்கு போற ஒரு பொண்ணா இருக்காங்க அப்படின்னா கால் வருது அப்படின்னா மேனேஜர் தான் கால் பண்ணாங்க, நாளைக்கு மீட்டிங் கொஞ்சம் சீக்கிரம் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பேசுனாங்கிறது முதற்கொண்டு அவங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட்கோ இல்ல வீட்டுல இருக்க மாமனார் மாமியாருக்கோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதா இருக்கும். dupatta podunga thozhi புத்தகத்துல வந்துட்டு ஒவ்வொரு அட்வைஸ் கொடுத்திருந்த மாதிரி இதுல வந்து ஒவ்வொரு கட்டுரையிலையும் மெயினா அவங்க என்ன சொல்ல வராங்க, நமக்கு என்ன தெரிவிக்கிறாங்கிறத புக்கோட இதுலயே வந்து கீழே வந்துட்டு தெளிவா கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த மாதிரி அந்த கட்டுரையில அவங்க முக்கியமா என்ன சொல்ல விரும்புறாங்க அப்படிங்கறத ஒவ்வொரு கட்டுரைக்குமே இந்த மாதிரி ஒரு கோட்ஸா கொடுத்திருக்காங்க. உங்க வீட்டுல இருக்க பொண்ணுங்களை பத்தி உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்ககிட்ட அவங்க எதுவும் ஷேர் பண்ணல, உங்க போன்ல தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க கூட உட்காந்து அவங்க கிட்ட தெளிவா பேசுங்க, நிறைய விஷயங்கள் பேசுங்க. பேசாததுதான் இங்க நிறைய பிரச்சனையா இருக்கு. அப்படி பேசுனீங்கன்னா அவங்க மனசுல இருக்க எல்லாத்தையுமே அவங்க கொட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டுரை வந்து பெண் குழந்தைகள்னா பியூட்டி பார்லர், ஆண் குழந்தைகள்னா ஸ்போர்ட்ஸா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியில ஆரம்பிக்குது. ஸ்கூல்ல வந்துட்டு இவங்க போய் பேசும்போது உங்களுக்கு எல்லாம் ஈக்குவலா ட்ரீட் பண்றாங்களா? அந்த பொண்ணு வந்துட்டு சொல்லுவாங்க, என்னை விட என்னோட சகோதரனை தான் வந்து அவங்க ரொம்ப அக்கறை எடுத்து பாத்துக்கிறாங்க. நான் எக்ஸ்ட்ராவா ஒரு பிரெட் கேட்டா கூட வந்து அப்பா உனக்கு அதெல்லாம் தரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, நீ இப்பவே குண்டா இருக்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒல்லியாவே இருக்கணும். பெண்கள்னா ஒல்லியா இருந்தாதான் கல்யாணத்துக்கான மார்க்கெட்ல அவங்களுக்கு அதிக விலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை வந்து ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது, ஈக்குவலா இருக்கணும் அப்படிங்கறதையும் இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டுரை கைப்பக்குவம் கைமணம் காலம் காலமாய் சொல்லப்படும் பொய்களே. இது வந்துட்டு எல்லா பொண்ணுங்களுக்குமே பர்சனலா பொருந்தும்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு நம்ம சமைக்க போறோம் அப்படின்னா நம்ம சமைச்சு ஏதோ ஒரு உணவு நம்ம கூட இருக்க ஹஸ்பண்டோ இல்ல நம்ம அம்மா அப்பாவே இருக்கட்டும், அவங்களே வந்துட்டு நீ சமைச்சிருக்கிறது சூப்பரா இருக்கு, உன்னோட கைப்பக்குவம் அப்படி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு அப்ரிசியேஷன் நமக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அப்பாடா நம்ம சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, இனிமேல் நம்மளே சமைச்சிடலாம், நம்மளே சமைச்சா அசத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பெண்களுக்கு கைப்பக்குவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியே அவங்கள வந்து சமையல் கட்டிலேயே அடக்கி வச்சிருக்க மாதிரி ஆணாதிக்க சமுதாயம் இப்ப இருக்கு அப்படி இந்த கட்டுரையிலையும் அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டுரை நூடுல்ஸும் விவாகரத்தும். ஒரு பெண் வந்து 3 வேளையும் தன்னோட கணவருக்கு வந்து நூடுல்ஸே செஞ்சு கொடுத்ததுனால கணவர் வந்து விவாகரத்து கேட்டிருக்காரு அப்படிங்கறத பத்தி பேசியிருப்பாங்க. இதை வந்து நிறைய மீம்ஸ் எல்லாம் போட்டு அந்த நியூஸ் வந்த டைம்ல அதை நம்ம கலாய்ச்சிருந்தாலும் விஷயம் ஏன் அந்த பொண்ணு பண்ணாங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஒரு வேலைக்கு போற பெண், அவங்களால வந்து அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள சமைச்சு முடிக்க முடியல, அதனால சிம்பிளா செய்யணும் அப்படிங்கறதுக்காக நூடுல்ஸ் செஞ்சிருக்காங்க. என்னால அந்த குறிப்பிட்ட டைமுக்கு சமைக்க முடியல, எனக்கு உதவி தேவைப்படுது அப்படிங்கறத கணவர்கிட்ட சொல்லியும் அவர் அதுக்கு காது கொடுத்து கேட்காதனால இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணா அவரு நம்ம கிட்ட கேட்பாரு அப்படிங்கறனால இந்த மாதிரி 3 வேளையும் அவருக்கு நூடுல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா அவரு இத பத்தி ஏன் என்னன்னு கேட்காம நேரா வந்து விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிட்டாரு. இந்த மாதிரி என்ன நடக்குது என்ன பிரச்சனைங்கிறதையே தெரிஞ்சுக்காம நிறைய பேருக்கு விவாகரத்து நடக்குது. அது மாதிரி எல்லாரும் அவங்களோட வீட்டுல இருக்க பெண்கள் கூட உட்கார்ந்து பேசணும், அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு, அவங்களுக்கு அதை எப்படி சரி பண்ணி கொடுக்கணும், அதுல நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட உட்காந்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த புக்கும் dupatta podunga thozhi புத்தகம் மாதிரியே இந்த புக்கும் வந்து ரொம்ப பர்சனலா எனக்கு பிடிச்சிருந்த ஒரு புக்கு. இதை நான் வந்து சஜஸ்ட் பண்றேன். இந்த 2 புத்தகங்களும் வந்துட்டு முக்கியமா படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். இப்போ ஒரு பெண்ணை பத்தி ஒரு ஆண் தெரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு எப்படியெல்லாம் உதவணும், அவங்க என்ன மாதிரியான பிரச்சனை எல்லாம் ஃபேஸ் பண்றாங்க அப்படிலாம் யோசிச்சு நம்மளால என்ன அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தோண வைக்கிற ஒரு புத்தகம் இது. இதுல வந்துட்டு நிறைய விஷயங்கள் என்ன மாத்திருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நான் இந்த ஃபர்ஸ்ட் dupatta podunga thozhi படிச்ச உடனே என்னோட கணவருக்கு நான் வந்து சஜஸ்ட் பண்ணேன், இந்த புக்கு படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவரு படிச்சு முடிச்சுட்டு என் கூடயே அடுத்து இந்த புத்தகமும் படிக்க, நான் இதை படிச்சு முடிச்சுட்டேன், அவர் இன்னும் இதுல பாதி படிச்சிருக்காரு. இதுல வந்து ஒரு சின்ன விஷயம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, நாங்க நார்மலா பேசிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஹெல்ப் நான் அவரை பண்ண சொன்னேன். அவரு ஒர்க் இருந்தனால அதை ஃபர்ஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி முன்னாடி எல்லாம் சொல்லுவாரு. ஆனா இப்ப இந்த புக்கை படிச்சதுக்கு அப்புறம் நான் இந்த வேலை பண்ணி கொடுக்கட்டுமா, நான் இதை செஞ்சு கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி அவரா கேட்கற அளவுக்கு இது வந்து அவரை வந்து மாத்திருக்கு அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி எல்லாருக்கும் ஏதோ ஒரு குட்டி சேஞ்சாவது இந்த புக் கொண்டு வரும்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக கண்டிப்பா இந்த புத்தகத்தை நீங்க வாங்கி படிக்கணும். இந்த 2 புத்தகமுமே. இந்த புத்தகத்தை வந்து புதுசா மேரேஜ் ஆகுற யாராவது என்னோட ஃப்ரெண்டு ஃபியூச்சர்ல மேரேஜ் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த 2 புத்தகத்தையுமே நான் அவங்களுக்கு வந்துட்டு கிஃப்ட் பண்ணுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு இதுல அவங்களுக்கு தேவையான தகவல்கள் இருக்கு. இது வந்து இந்த 2 புத்தகமுமே வந்துட்டு நம்ம கிட்ட எந்த ஆஃபரும் இல்லாம வாங்கணும் அப்படின்னா ஒரு 300 ரூபாக்குள்ள வாங்கிடலாம். இப்ப இந்த 2 புத்தகமுமே வந்து ஹர் ஸ்டோரிஸ்ல தான் பதிப்பகத்துலதான் கிடைச்சிட்டு இருக்கு. நீங்க கண்டிப்பா இந்த புக்கு உங்ககிட்ட ஒரு 300 ரூபாய் இருந்தா ஒர்த்து. இந்த புக்கு எதனால பெஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து நார்மலா நம்ம லைஃப்ல டெய்லி பண்ணிட்டு இருக்க ஒர்க் தான். அந்த ஒர்க்கை வந்து நம்ம ஆணாதிக்க சமுதாயத்துக்குள்ள அடங்கிதான் நம்ம அதை பண்ணிட்டு இருக்கோன்னே தெரியாம நிறைய விஷயம் நம்ம பண்ணிட்டு இருப்போம். இந்த புக்கு படிச்சதுக்கு அப்புறம் இப்படி எல்லாம் ஒரு கட்டுப்பாடுகள் நமக்கு விதிச்சிட்டு இருக்காங்களா, நம்ம அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கோமா அப்படிங்கறதே வந்து படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுது. அந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற எல்லா பெண்களும் இதை கண்டிப்பா படிக்கணும். நம்ம அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கோமா இல்ல நம்ம அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லையா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்னாலே இந்த புத்தகத்தை கண்டிப்பா படிக்கணும். முக்கியமா இந்த எழுத்தாளருக்கு நான் கண்டிப்பா நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்துட்டு இதுல என்னோட லைஃப்ல பொருந்தி போற விஷயங்களும் இந்த புக்ல சொல்லியிருக்காங்க. அதுக்காக நான் கண்டிப்பா நன்றி சொல்லிக்கிறேன். அதுவும் இல்லாம இவங்க 2 டாக்குமெண்ட்ரி பிலிம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்குதான் நான் பின்னாடி பக்கம் படிக்கல, பழைய புக்லயும் இருந்தது. இன்னைக்குதான் நான் பார்த்தேன். கண்டிப்பா இந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இப்ப நான் ஆசைப்படுறேன். இது மாதிரியான புக்ஸ், மூவிஸ் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை லைக், நம்மளோட வீடியோக்கு லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கண்டிப்பா பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணு, நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் ஐக்கானை கண்டிப்பா கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனடியா வந்து கிடைக்கும். நீங்க எங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட்ல தான் நாங்க அதை பண்ண முடியும். Keep supporting. Bye.